قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وقال الله شاكر عليما. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூரா அன்ஆம் கால்நடைகள் என்ற பெயருடைய அத்தியாயம் என்று ஓதப்பட்டது. அல்லாஹ் தஆலா இந்த சூராவை ஆரம்பத்திலே தொடங்குகின்ற போதே அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த இறைமறை வசனத்தை துவக்கி காட்டுகின்றான். காரணம், புகழ் என்பது அல்லாஹுக்கு மட்டுமே உரியது. அல் அவனை எல்லா நேரத்திலும் அடியார்கள் புகழ வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படியாக இந்த சூரா அன்ஆம் அல்லாஹ் தொடக்கமே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலக ஸமாவாத்தி வல் அர்த் என்ற அத்தியாயத்தை கொண்டு ஆயத்தை கொண்டு துவக்கி வைக்கின்றான். உலகத்திலே நாம பார்க்கின்றோம், ஒரு மனிதர் ஒரு மனிதனிடத்தில் ஏதாவது பெற வேண்டுமானால் அவரை புகழக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதுபோல இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய நேமத்துகள் அவைகளுக்கு நன்றி செலுத்துவது மனிதர்களுடைய மக்களுடைய கடமை. அப்ப அல்லாஹ் தஆலா அந்த கடமையை விட்டு நாம் தவறுகின்ற போது அவன் கொடுக்கக்கூடிய அந்த நேமத்துகளை குறைத்துக் கொள்கின்றான், சில நேரங்களில் தடுத்தும் விடுகிறான். அதுதான் திருமறையிலே ஒரு இடத்திலே சொல்கின்ற போது லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்தி கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற போது மா யஃஅலுல்லாஹு பிஅதாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும், நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தீர்களானால் உங்களை அதாபு செய்வது கொண்டு அல்லாஹ் என்ன நாட போகிறான் என்பதாக திருமறையில அல்லாஹ் கேட்கிறான். உங்களை எதுக்காக வேண்டி அல்லாஹ் வேதனை செய்யறான், அதனால அல்லாஹ்வுக்கு என்ன லாபம் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அடியான் நன்றி உடையவனாக இருக்கணும். அந்த நன்றி இல்லை அப்படின்னா தான் அல்லாஹ்வுடைய அதாபு வேதனை வரும் என்பதை நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த சூரா இறங்கியதனுடைய நிகழ்வை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற போது இந்த அன்ஆம் என்ற இந்த அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஐந்து வசனங்களை கொண்ட இந்த அத்தியாயம் ஏறத்தாழ எழுபதாயிரம் மலக்குகளோடு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை எனக்கு இறக்கி வைத்தான்.
ஹிஜ்ரத்துக்கு முன்னால் மக்காவிலே இருக்கின்ற போது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. உங்களில் யாராவது ஒரு மோமின் இந்த சூறாவை ஓதுவாரானால் எழுபதாயிரம் மலக்குகள் மறுமை நாள் வரை அவருக்காக வேண்டி நன்மைகளை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. சுபஹானல்லாஹ், எத்தனை பெரிய அந்தஸ்துக்குரிய நிகழ்வு என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராவது ஒரு மனிதர் ஆரம்ப மூன்று ஆயத்துகளை ஓதுவாரானால் ஏறத்தாழ நாற்பதாயிரம் மலக்குகளை எல்லாம் அந்த நன்மைகளை பதிவு செய்வதற்காக நியமிக்கிறான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்படியான உயர்ந்த புகழுக்குரிய மதிப்புக்குரிய வசனங்கள் திருமறை வசனங்கள் என்பது அது அல்லாஹ்விடத்திலிருந்து எழுபதாயிரம் மலக்குகளோடு அல்லாஹ் தஆலா இந்த அத்தியாயத்தை ஒட்டுமொத்தமாக இறக்கி வைத்தான். மற்ற அத்தியாயங்கள் எல்லாம் தேவைக்கேற்ப சிறுக சிறுக இறங்கியது. ஆனால் சூரா அல் ஆம் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்திலே இறக்கி அருளப்பட்டது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய மகிமையை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உடையவர்களாக இருக்கணும். இப்படி நன்றி மறக்குகின்ற போதுதான் அல்லாஹ் நம்மளை அதாபு செய்ய வேண்டிய, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்துகளை நிறுத்தக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். அதுதான் அல்லாஹ் கேட்கிறான், லைன் ஷக் நீங்கள் மா இஃபல்லாஹ் பிஅதாபிக்கும் இன் ஷக்கர்தும் ஆமன்தும், நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருந்தவர்களாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருந்தால் உங்களை அதாபு செய்வதை கொண்டு அல்லாஹ் என்னத்தை அனுபவிக்க போறான், என்ன பலன் அடைய போகிறான் என்பதான் அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நம்மளை அல்லாஹ் அதாபு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. எப்ப நாம் நன்றி உடையவர்களாக இருக்கின்ற போது, எப்ப நன்றி மறக்கிறோமோ அப்பதான் அல்லாஹ் அதாபை கொண்டு வருகிறான் என்பதை இந்த திருமறை வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், அதே போல அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு நியமத்துக்கும் நாம் அவனை புகழ வேண்டும். ஒரு முறை அதற்கு அனஸ் சொல்லி காட்டுறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு யூத சிறுவன் நபி அவர்களுக்கு ஹாதிமாக ஹிதுமத் செய்து கொண்டிருந்தான். முஸ்லீம் அல்ல, ஒரு யூத சிறுவன் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் உடல்நல குறைவாக படுத்து இருக்கிறான், வரல நபியுடைய தர்பாருக்கு. அப்ப நபி அவர்களுக்கு தகவல் அறிவிக்கப்படுகிறது, உங்கள்கிட்ட பணிவிடை செய்து கொண்டிருந்த அந்த காதிமுக்கு உடல்நல குறைவு, அவன் ரொம்ப நோயினால் பாதிக்கப்பட்டு சக்கராத்துடைய நிலையில் இருக்கிறான் என்பதால் சல்லாசன் அவங்களுக்கு தகவல் சொல்லப்பட்டுச்சு. அப்ப சஹாபாக்களும் சல்லாசல்லும் அந்த யூத சிறுவனை சந்திப்பதற்காக போனாங்க. அப்ப அந்த சிறுவனுடைய தலைமாட்டில் போய் நபி அவர்கள் அமர்ந்து கொண்டு, யா குலாம், சிறுவனே, நீ கலிமா சொல், இஸ்லாத்திலே இணைந்து விடு அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சிறுவன் தன் அருகில் நிற்கக்கூடிய தந்தையை பார்க்கிறான்.
நான் கலிமா சொல்லிடட்டுமா? ஏன்னா அவனுக்கு ஆர்வம் நபியின் மீது, இஸ்லாத்தின் மீது. நோய்வாய்ப்பட்டதுனால நபியோட தர்பாருக்கு வர முடியாம தடுக்கப்பட்டு இருக்கிறான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா போய் அந்த சிறுவன் கிட்ட நீ இஸ்லாத்துக்கு வந்துடு, நீ கலிமா சொல்லுங்கிறாங்க. நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய அந்த சிறுவனுக்கு அவன் அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்க்கிறான், நான் கலிமா சொல்லிட்டுமா அப்படிங்கிற தோரணையில. அப்ப தந்தை சொன்னார், நபி அவர்களுக்கு நீ வழிபடு, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதுக்கு நீ கட்டுப்படுன்னு சொல்லி தந்தை சொன்னார். உடனே அந்த சிறுவனுக்கு நபி அவர்கள் கலிமா சொல்லி கொடுத்தாங்க. கலிமாவோட அந்த மனிதர் அந்த சிறுவன் இறக்குறான். அப்ப அல்லாஹ் அல்லாஹுவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுகின்றார்கள். இப்படியான வார்த்தையை கொண்டு நரக நெருப்பிலிருந்து இந்த சிறுவனை காப்பாற்றிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதாக அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுகின்றார்கள். இப்ப நரக நெருப்பிலிருந்து அந்த மணி அந்த சிறுவனுக்கு விடுதலை கிடைச்சி போச்சு கலிமா சொன்னதுனால. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்றாங்க அல்லாஹுவை, இப்படியாக நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படின்னு அல்லாஹுவை புகழ்ந்தாங்க. அது மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒவ்வொரு நிகழ்விலையும் அல்லாஹுவை புகழும்படி சொன்னார்கள். உணவு உண்றோம், பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. இந்த உணவை எத்தனை நபர்கள் நமக்காக வேண்டி தயாரித்திருக்கிறார்கள். யாரோ ஒரு விவசாயி எங்கேயோ அதை விவசாயம் செய்து, அதை யாரோ ஒருத்தர் அறுவடை செய்து, யாரோ ஒருத்தர் கொள்முதல் செய்து, அதை மில்லில் அரைத்து பக்குவப்படுத்தி, அதை மூட்டைகளாக அடுக்கி, அதை வெளியில வியாபார சந்தையில கொண்டு வந்து விற்பனை செய்து நம்ம வீட்டுக்கு வருவதற்கு இடையில எத்தனை தொழிலாளர்கள் அதில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அத்தனை தொழிலாளர்கள்ட்ட இருந்து அந்த உணவு நம்ம தட்டுக்கு வருது அப்படின்னா அல்லாஹுடைய ஏற்பாடு எப்படி இருக்குது? அப்ப அதனால அல்லாஹ் புகழுங்க. நாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிர்ந்த நீர், மதுரமான நீர் பருகுகின்றீர்கள், குடித்து முடித்ததும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் புகழுங்க. நாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல மலம் ஜலம் கழிக்கிறீங்க, சிறுநீர் கழிச்சிட்டு வெளியில வரீங்க, குஃப்ரானுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹ் புகழுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? குடித்த ஒரு மீட்டர் தண்ணீர் உள்ள போனுச்சு, திரும்ப வெளியே வரல. எத்தனை ஆயிரங்களை எத்தனை லட்சங்களை நம்ம செலவழிக்கிறோம் தெரியுங்களா சகோதரர்களே? உள்ள போன நீர் வெளியில வரல, சிறுநீரா வரல, அல்லது உள்ள போன உணவு மலமா மலமாக ஜலமாகவோ வெளியில வரல. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆயிடுச்சு, வயிறெல்லாம் வீங்கணும், காலெல்லாம் வீங்கணும், முகமெல்லாம் சுரந்து போகும், எல்லாமே வீக்கம் கண்டு போகும், சுய நிலையை மறக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். எத்தனை ஆயிரங்களை எத்தனை லட்சங்களை செலவழித்து அதை நாம வெளியாக்கணும். அப்ப எந்த சிரமமும் இல்லாம எந்த செலவும் இல்லாம அல்லாஹ் இலகுவாக இந்த நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டுகிறான் அல்லவா?
எதெல்லாம் கழிவோ அதைகளை முறையாக அல்லாஹ் அகற்றி கொடுத்தான் இல்ல, அதற்கு நன்றி செலுத்துங்கன்னு நாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தூங்கி எழுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். என்னை சிறு மரணத்திலே ஆழ்த்தி மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பினானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்பதாக அல்லாஹ்வை புகழுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒவ்வொரு நிகழ்விலையும் அல்லாஹ்வை புகழ வேண்டும், அல்லாஹுடைய புகழோடு இந்த மனிதன் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த திருமறை வசனங்கள் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு புகழ் மாலையை கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை அதிகரிக்கும்படியாக வந்து சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நாமும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருள் வளங்களுக்கு அல்லாஹ்வை அதிகம் அதிகம் புகழ்ந்து இன்னும் நமக்கு அல்லாஹ் அதிகமான கயிறு பரக்கத்தைகளை கொடுத்து சிஹத்து சலாமத்தான வாழ்க்கையை கொடுத்து முழுமையாக இந்த ரமலானை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவர்களுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.